அனைவருக்கும் இந்நாள் பொன்னாளாக இருக்க இறைவனை வேண்டுகிறேன்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முழு ragi வச்சு, அதாவது கேழ்வரகு வச்சு இட்லியும் தோசைக்கும் மாவு எப்படி அரைக்கிறது, அதுவும் மிக்சியில். இந்த மாதிரி இது நான் காலையில் வச்ச idli நைட் வரைக்கும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதே மாதிரி சாஃப்டான idli, அதே மாவுலேயே நல்ல முருகலான dosa எப்படி சுடணும், இந்த மாவு அரைக்கிறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் idli சாஃப்டாக வரும். இதெல்லாம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாவு அரைக்கிறதுக்கு நான் அரிசி, idli அரிசி, ragi அரிசி, உளுந்து இந்த மூணும் எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் 1 கப்பு ragi அரிசி, அரை கப்பு உளுந்து, 1 கப்பு idli அரிசி, மூணையுமே தனித்தனியாக நல்லா கழுவி ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இதில் வந்து அரிசியையும் ragi அரிசியையும், அதாவது idli அரிசியையும் ragi அரிசியையும் நிறைய பேர் சேர்த்து போட்டு ஊற வைப்பாங்க. நான் தனித்தனியாக எதனால் ஊற வச்சுருக்கேன்னு கடைசியாக சொல்லுகேன். உளுந்து 1 மணி நேரம் ஊறின உடனே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நல்லா சில்லுன்னு இருந்தால் mixie சூடாகாது, மாவும் நல்லா வெள்ளையாக வரும். அது இல்லாட்டி ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் இருக்கும் மாவு, இட்லியும் நல்லா வராது. சப்போஸ் ஃப்ரிட்ஜில் வைக்க மறந்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஐஸ் க்யூப் ஃப்ரிட்ஜில் இருந்தால் அதை போட்டு அரைச்சிக்கலாம். அப்போ மாவு நல்லா வரும். மாவு வந்து உளுந்து மாவு எப்போதுமே மிக்சியில் அரைக்கும்போது கொஞ்சம் லூஸாக அரைக்கணும். கிரைண்டரில் அரைக்க மாதிரி ரொம்ப திக்காக அரைக்கக்கூடாது. அளக்கதும் நீங்கள் வந்து நான் மெஷரிங் கப்பில் அளந்தேன், நீங்கள் எந்த கப்பில் அளப்பீங்களோ அதே கப்லேயே அரிசி, உளுந்து, ragi எல்லாத்தையும் ஒரே கப்லேயே அளந்து எடுத்துக்கோங்க. நான் சின்ன ஜாரில் போட்டு அரைக்கிறதுனால 2 பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் பெரிய ஜாரில் போடுறதா இருந்தால் ஒரே பேட்சாகவே போட்டு அரைச்சிக்கலாம். இந்த உளுந்து வந்து இந்த அளவுக்கு நைஸாகவும் இருக்கணும், இந்த அளவுக்கு தண்ணியாகவும் இருக்கணும். அதாவது தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டு அரைக்கணும். அரைச்ச பிறகு நம்ம தண்ணி ஊற்றுனா idli அதுவுமே நல்லா வராது. உளுந்து அரைக்கும் போதே இந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கணும். நல்ல ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போது உளுந்தை வலிச்சு எடுத்துகிட்டு ragi அரிசியை போடப்போறேன். நான் வந்து எதனால் தனித்தனியாக அரிசியையும் ragi அரிசியையும் போட்டிருந்தேன்னா, ragi அரிசியையும் அரிசியையும் சேர்த்து போட்டு இதுக்கு முன்னாடிலாம் அரைச்சிருக்கேன். அப்படியே அரைக்கும்போது ragi அரிசியில் உள்ள தோல் வந்து நம்ம idli சாப்பிடும்போது கொஞ்சம் பரபரன்னு வாயில் தட்டுப்படாது தெரியும். அது வந்து நிறைய சின்ன பிள்ளைங்க வந்து சாப்பிட்றதுக்கு மடிக்கும். அதனால நான் இன்றைக்கி ragi அரிசியை தனியாக போட்டு நல்லா அதை முடிஞ்ச அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு, அது வந்து ஓரளவுக்கு மேலே அந்த தோல் வந்து அரைப்படாது. ஆனால் அரிசிக்கு கூட போடும்போது அரிசி சீக்கிரமாக அரைப்பட்டுரும், ragi அரிசி அந்த அளவுக்கு அரைப்படாது. அப்போ இன்னும் பரபரன்னு இருக்கும். அதை கம்பேர் பண்ணும்போது இப்படி தனித்தனியாக போட்டு அரைக்கிறது கொஞ்சம் கூட அந்த ragi அரிசியில் உள்ள தோல் வந்து தரி தரியாக தெரியாமல் ஓரளவுக்கு நைஸாக இருக்கிறதுனால தான் நான் ரெண்டையும் தனித்தனியாக ஊற போட்டேன்.
இப்போது அது நல்லா நைஸாக அரைச்ச பிறகு அரிசியையும் போட்டு நல்லா அரைச்சிடலாம். நிறைய பேர் இட்லிக்கு வந்து மாவு அரைக்கும்போது அரிசி கொஞ்சம் ரவா மாதிரியே அரைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் எப்போதுமே கொஞ்சம் நல்லா நைஸாக தான் அரைப்பேன். அதே மாதிரியே நான் இப்போவும் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். அரைச்சி அரிசி உளுந்து எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்துலேயே ஊற்றி நல்லா கலக்கிக்கலாம். கிரைண்டரில் அரைக்கிறதை விட மிக்சியில் அரைக்கும்போது எப்போதுமே மாவு மொத்தமாகவே கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். அதே ரொம்ப முக்கியம். உளுந்து மாவு நல்லா லூஸாக அரைச்சிட்டு உங்களுக்கு இந்த அளவுக்கு லூஸாக வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அரிசி மாவை கொஞ்சம் வேணால் திக்காக அரைச்சிக்கலாம். ஆனால் கூட நம்ம கிரைண்டரில் அரைக்க அளவுக்கு திக்காக அரைச்சா idli நல்லா வராது, கொஞ்சம் கல் போல் தான் இருக்கும். நான் இப்போது உப்பையும் போட்டு நல்லா கலக்கிட்டேன். இதை சாதாரணமாக மாவு நீங்கள் எப்படி புளிக்க வைப்பீங்களோ அதே மாதிரி புளிக்க வச்சுக்கோங்க. எனக்கு இங்கே வந்து கொஞ்சம் கூடுதல் டைம் புளிக்க வைக்க வேண்டியது இருக்கும். 8 மணி நேரத்துலலாம் பொங்கி வராது. இப்போ மாவு அடுத்த நாள் எடுத்து பார்க்கும்போது நல்லா பொங்கி இந்த மாதிரி இருக்குது. நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத விட கொஞ்சம் அது வந்து திக்காக தான் செய்யும் எப்போதுமே. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நான் இப்போ இதுக்கு ஒரு கார சட்னியும் அரைச்சிட்டு இந்த மாவுலேயே dosa idli ரெண்டுமே உங்களுக்கு செய்து காட்டுவேன். idli வழக்கம் போல் எல்லோரும் சொல்ல மாதிரி தண்ணி நல்லா கொதித்த பிறகு ஊற்றி வச்சு ஒரு 7-8 நிமிஷம் வேக வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா சூப்பர் ஸ்பாஞ்சான ragi idli ரெடி ஆயிரும். அடுத்ததாக இதே மாவுலேயே உங்களுக்கு தோசையும் ஊற்றி காட்டுவேன். நல்லா நல்லா எண்ணெய் தடவிட்டு மாவை எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்கலாம். இது வந்து தேய்க்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக வரும். இவ்வளவு தான் ragi இட்லியும் நல்ல மொறு மொறுன்னு ragi தோசையும் ரெடி ஆயிட்டு. இதுக்கு நான் ஒரு சூப்பரான கார சட்னியும் வச்சு இன்றைக்கி சாப்பிட போகிறோம் நாங்கள் எல்லோரும். நீங்களும் கண்டிப்பாக இந்த ragi இட்லியையும் ragi தோசையையும் ட்ரை பண்ணி பாருங்கோ. இது வந்து ragi அரிசி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்ல விஷயங்களை வீட்டில் எல்லோரும் சாப்பிடணுன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செய்து கொடுத்தா எல்லாருமே நல்லதையும் சாப்பிட தான் செய்வாங்க. எப்போதுமே ஜங்க் ஃபுட்டு தான் சாப்பிடுவாங்கன்னு பிள்ளைங்களை குறை சொல்லதை நிறுத்திட்டு நம்மளும் இந்த மாதிரி கொஞ்சம் மெனக்கிட்டு எல்லாம் செய்து கொடுத்தா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. dosa எவ்வளவு முருகலாக மெல்லிசாக சூப்பராக வந்திருக்குன்னு உங்களுக்கு இதை பார்க்கும்போதே தெரியும். idli நான் காலையில் ஊற்றின இட்லியை நைட் உங்களுக்கு எடுத்து காட்டுங்க, எந்த அளவுக்கு இன்னும் soft ஆக ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. இவ்வளோ தான் இந்த ragi இட்லியையும் ragi தோசையும் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னோட.
சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.